செஸ்ட்ல வலிக்குதா, லெஃப்ட் சைடு செஸ்ட்ல வலிக்குதா, பயந்து போய் முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது. அதை நினச்சி வாழ்க்கையில் சரியாக வேலை பார்க்கறது இல்லை, சரியாக ஒரு படிக்கிறது இல்லை, இல்லை ஒரு குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, பணம் சம்பாதிக்கிறதோ மணி மேனேஜ்மெண்ட் பண்ணுறதோ பண்ணுறதில்ல. அதையே ஒரு சைக்கலாஜிக்கலாக அது பக்கமே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. டெய்லியுமே எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வேலையே என்னன்னா, நம்மளுக்கு செஸ்ட் பெயின் வந்துருச்சு, நம்ம வந்து ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு லைட்டாக வலிச்சிட்டா போதும், குத்துற மாதிரி இருந்துட்டா போதும், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி இருந்துட்டா வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போய் இசிஜி எடுக்கிறது. ஒரு டாக்டர் நார்மல்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை நீங்கள் போகிறப்ப அன்னைக்கு தானே வந்து எடுத்தீங்கன்னு சொல்லி, மூணாவது தடவை போகிறப்ப இனிமேல் வராதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஆஸ்பத்திரிக்கு போகிறது. அங்கே ஒரு மூணு நாலு தடவையில் வர வேணான்ட்டா திரும்ப இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு போயிடுது. இப்படியே இசிஜி எடுக்கிறதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு, இசிஜி வேற கொஞ்சம் கம்மி காசாக இருக்கா, அதனால வந்து டக்கு டக்குன்னு போய் இசிஜி எடுத்துட்டு எடுத்துட்டு வந்துடுது. இது எப்படி ஒரு ஹேபிட்டாக மாறுச்சுன்னு தெரியல. இந்த ஸ்மோக்கிங் கெட்ட பழக்கம், ட்ரிங்கிங் கெட்ட பழக்கம் மாதிரி இசிஜி எடுக்கிற கெட்ட பழக்கம் உருவாகி இருக்குது. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை இசிஜி எடுத்தா கூட பரவாயில்ல. மேக்சிமம் எவ்வளோ பயமாக இருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மூணு டாக்டரை பார்த்துருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. ஒரு ஒரு டாக்டரை பார்த்தாலே போதும். அப்படியே உங்களுக்கு பயமாக இருந்தா அது என்ன அப்படியே த அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே போகிறீங்களே, இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கா உங்களுக்கு? இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு நியாயமான காரணம் இருக்கா? இசிஜி எடுத்து இதயத்தில் நோய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர், அதுக்கேற்ற டாக்டரு கார்டியாலஜிஸ்ட் உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏங்க again and again and again எடுக்கணும்? ஏன் எடுக்கிறீங்கன்னா, அது அந்த இசிஜி எடுத்து ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் உங்களுக்கு செஸ்டில் வலியோ இல்லை பிரெஸ்டில் வலியோ வருது. ரெண்டாவது, இங்கே ஒருவேளை இங்கே ஸ்டர்னம்லேயோ ரிப்ஸ்லேயோ காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வலி வருது. அண்டர் ஆர்ம்ஸில் சிலருக்கு வருது, சிலர் கையில் குடைச்சல் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, சிலருக்கு இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டர் மசில், ட்ரெபீசியஸ் மசிலில் கழுத்தில் வலி, சிலருக்கு ஸ்கேப்புலால வலி, சிலருக்கு பால்பிட்டேஷன் இதய துடிப்பு அதிகமாக வருது, அதுக்கப்புறம் வேர்த்து போயிடுது, இல்லைன்னா மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, இங்கே குத்துற மாதிரி வலிக்கிறது, மைக்ரைன் ஒரு பக்க தலைவலி, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, பல்லு தாடை இந்த ஃபேஸ்ல எல்லாம் வலிக்கிறது, காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள ஊனு டினிட்டஸ் சவுண்டு வருது, தலை லைட்டாக ஒரு பத்து செகண்ட் சுற்றிட்டு நிற்கிறது, லைட்டாக இப்படி சுற்றுற மாதிரி இருக்கும், அப்புறம் நின்றோம். அதுக்கப்புறம் கிடினஸ், அப்புறம் வாமிட் வர மாதிரி சென்சேஷன், நாசியா, அப்புறம் வந்து இம்பேலன்ஸு, நடக்கிறப்ப கீழே தள்ளுற மாதிரி இருக்குது. இந்த எல்லா சிம்டமுமே சர்வைக்கலோட ஒத்து போகிற சிம்டம். மூளையில் நம்மளோட மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இதெல்லாம் மன அழுத்தம், படபடப்பு, சோகம், நெகட்டிவாக யோசிக்கிறது, எதிர்மறை எண்ணம், இந்த மாதிரி எண்ணங்கள்னால அங்கே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி அது வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகுது. ஸ்பைனல் கார்டில் நானூறுக்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸும் அதுக்கப்புறம் ஜவ்வு, நரம்பு இதெல்லாம் தான் மூளை சொல்கிறத ஆக்ஷனாக செய்யுது. மூளை ஓடுன்னு சொன்னால் ஓடும், நில்லுன்னு சொன்னால் நிற்கும், ஓங்கி டேபிளை தட்டுன்னு சொன்னால் தட்டும், கோபம் வந்து தட்ட சொன்னால் தட்டும். இந்த மாதிரி மூளை சொல்கிறது எல்லாமே அது செய்தா அப்போ மூளை வந்து மகிழ்ச்சியை கண்டக்ட் பண்ணால், அன்பை கண்டக்ட் பண்ணால் அது கரெக்டாக போகும். மூளை வந்து பாசிட்டிவாக இல்லாமல் நெகட்டிவாக கண்டக்ட் பண்ணால் அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகும். அப்படி சர்வைக்கோஜெனிக் பெயின் ஒன்று இருக்குது. அது எம்ஆர்ஐல கூட தெரியாது, டெஸ்ட்லேயே தெரியாது. அந்த பெயின்னாலேயே இந்த சிம்டம் எல்லாம் வரலாம், சர்வைக்கோஜெனிக் அந்த டிசீஸ்னால. அதை தவிர cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த நோய்கள்னால வரலாம். இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னா கழுத்துல எலும்பு தேய்மானமாகி ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தி வரலாம். இந்த மாதிரி இருக்கிறது இந்த செஸ்ட் பெயின் உண்மையை சொல்றேன், ஒரு மூணு நாலு நாள் எக்ஸசைஸ் பண்ணாலே குறைஞ்சிரும். பத்து நாள் பண்ணால் டோட்டலாக பெயின் போயிடும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் ஆகிற நோயை எந்நேரம் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தால் ட்ரீட்மெண்ட் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல, டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறது. டெஸ்ட் மேலே தான் மக்களுக்கு ஆர்வம் அதிகம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதை படிக்கணும்னு. அப்படி படித்து நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ ஒவ்வொரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கோர்ஸும் அஞ்சு வருஷம், நாலரை வருஷம், ஆறு வருஷம் இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் எங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சம் டவுட்லாம் வரும். அப்படிங்கிறப்ப நீங்கள் எப்படி அதை முழுசாக உணர முடியும்? நீங்களா எதையாச்சும் பண்ண போனீங்கன்னா அது ஃபெயிலியர் தான் ஆகும், சக்ஸஸ் ஆகாது. அதனால மைல்டாக உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப டீப்பாக அதை போய் இன்டர்நெட்டில் படித்து குழப்பமாகி சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகாதீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் எக்ஸசைஸில் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடும். அதில் ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் மோனிஷா ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ சார் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கை ரெண்டையும் எல் ஷேப்பில் வைக்கணும். ஸோ செஸ்ட் லெவலில் வைக்கணும். ரொம்ப மேலேயோ ரொம்ப இப்படி கீழே வைக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு எல் ஷேப்பில் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த ரெண்டு கையையும் பின்னாடி கொண்டு போகணும், மறுபடியும் முன்னாடி. இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன பண்ணுறீங்க சில பேர் அப்படின்னா இந்த எல்போவை இப்படி கீழே கொண்டு வந்துடுறீங்க. கீழே இப்படி கொண்டு போகக்கூடாது. நல்லா ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டு, ரொம்ப இப்படி இப்படி ஃபாஸ்ட் பண்ணக்கூடாது. மைல்டாக செவன் டைம்ஸ் மட்டும் ரிப்பீட் பண்ணணும். Three four five six seven. Then ரிலாக்ஸில் seven times. One two three four five six seven eight nine ten. இதை நான் செகண்ட் டைம் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி எல் ஷேப் வச்சுட்டு உள்ள வெளியில் இந்த மாதிரி seven times. Three four five six seven. Then relax. One two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி வீ நீங்கள் வீட்டில் செவன் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். மார்னிங் பண்ணலாம், இல்லை நைட் பண்ணலாம், இல்லை ஆஃப்டர்நூன் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஸோ கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி ரெண்டு விரல் நுனி வச்சுக்கிட்டு பின்னாடி மேல் தலையில் வச்சுட்டு இப்படி சேர்த்துறது. One two three four five six seven eight nine ten. சேர்த்துறப்ப தலை நேராக தான் இருக்கணும். இப்படி விரித்து ten counts, one two three four five six seven eight nine ten, அந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மூணாவது தடவை one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் சொல்லி கொடுத்தா டோட்டலாக சரியாவீங்க. ஆன்லைனில் சொல்லி தருவோம். நீங்கள் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் ஆன்லைனில். அதை செஞ்சு சரியாயிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.